கல்பனா ராகவேந்திரா அவங்களுடைய பயோகிராஃபியும் அவங்க எப்படி இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்தாங்க அப்படிங்கிறதையும் அவங்கள பற்றி தெரியாத சில சுவாரஸ்யமான தகவலை இப்போ இந்த பார்க்கலாம். மே 27 1980ஆம் ஆண்டு சென்னையில் தான் பிறந்திருக்காங்க. இவங்களுடைய அப்பா பேர் ராகவேந்திரா, அம்மா சுலோக்சனா. இவங்களுக்கு பிரசன்னா அப்படின்னு ஒரு சிஸ்டர் இருக்காங்க. அந்த காலகட்டத்தில் டிஎஸ் ராகவேந்திரா அவர்களோட நடிப்பில் இல்லாத திரைப்படங்களே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தமிழ் சினிமாவில் நிறைய திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு. வைதேகி காத்திருந்தாள் திரைப்படத்தில் ரேவதியோட அப்பா கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாரு. இந்த திரைப்படம் வந்து மிகப்பெரிய ஹிட்டானது. இந்த திரைப்படத்துக்கு பிறகு சிந்து பைரவி, விக்ரம், சின்னத்தம்பி பெரிய தம்பி, அண்ணா நகர் முதல் தெரு, சொல்ல துடிக்குது மனசு, வாய்க்கழுப்பு, கற்பூரமில்லை என பல திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு. இவர் நடிகர் அப்படிங்கிறத தாண்டி பாடகர், இசையமைப்பாளர் என பன்முகத்தன்மை கொண்டவர் தான். வெள்ளித்திரை அப்படிங்கிறத தாண்டி சின்னத்திரையிலும் புஷ்பாஞ்சலி, ஆனந்தபவன், கோலங்கள், அத்திப்பூக்கள் என பல சீரியல்கள் நடித்து பிரபலம் நடிகராக வளர்ந்த அம்மா சுலோக்சனா மேடை கச்சேரி பண்ணுறவங்களாம். இப்படி ஒரு அழகான இசை குடும்பத்தில் பிறந்தவங்க கல்பனா. கல்பனா சின்ன வயசுலேருந்தே இசையை கேட்டு வளர்ந்ததுனால சின்ன வயசுல இவங்களுக்கு இசைஞானம் வந்துருச்சாங்க. ஆமாங்க, இவங்களுக்கு 5 வயசாக இருக்கும்போதே தமிழ் சினிமாவில் பாட ஆரம்பிச்சிருக்காங்க. இசைஞானி இளையராஜா கூட இசையில் என் ராசாவி மனதிலே திரைப்படத்தில் வர்ற போடா போடா புண்ணாக்கு போடாதா தப்பு கணக்கு என்ற பாடலை சின்ன பிள்ளை வயசில் ரொம்பவே அழகாக க்யூட்டாக பாடியிருப்பாங்க. இவங்களுக்கு 5.5 வயசாக இருக்கும்போதே மலையாள இண்டஸ்ட்ரியில் சைல்டு ஆர்டிஸ்டாக நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. மலையாளம், தெலுங்கு, தமிழ் என பல மொழி திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க. தமிழில் கமலஹாசன் அவர்கள் நடிப்பில் வெளியான புன்னகை மன்னன் திரைப்படத்தின் மூலமாக தான் தமிழ் சினிமாவுக்கு நடிகையாக அறிமுகமானாங்க. அதன் பிறகு அடுத்த வீடு, ஆண் பாவம் என ஒரு சில திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க. சின்ன வயசுலேருந்தே பாடல்களை பாடிக்கிட்டும் நடிப்பிலையும் கவனம் செலுத்தி படிப்புலையும் கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. ஆமாங்க, கல்பனா MCA படிச்சிருக்காங்க. சூப்பர் சிங்கர் ஜீனியர் ஜூனியர் நிகழ்ச்சியிலலாம் சமீப காலமாக இவங்க தான் ஜட்ஜாக கலந்துக்கிட்டாங்க. அதன் மூலமாக தான் பல பேருக்கும் கல்பனா அவங்க சிங்கர் அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. நிறைய பேர் எஸ்பிபி அவங்களுடைய பொண்ணாண்டு கல்பனாவை கேட்குறாங்க. எஸ்பிபியோட பொண்ணு கிடையாதுங்க. இசை ரீதியாக வேண்டாக எஸ்பிபியும் கல்பனாவும் அப்பா பொண்ணாக இருக்கலாம். அந்தளவுக்கு இவங்களுடைய ரிலேஷன்ஷிப்பு அப்பா பாண்டிங் அளவுக்கு தான் இருக்கும். எந்த ஒரு மேடை நிகழ்ச்சியிலையுமே உங்களுடன் அப்படி தான் கலந்துக்குவாங்க. இவங்க MS Viswanathan, இசைஞானி இளையராஜா, AR Rahman, SP Balasubrahmanyam, Chitra என பலருடன் இணைந்து பல பாடல்களை பாடியிருக்காங்க. 2010ஆம் ஆண்டு நடைபெற்ற ஐடியல் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டன்ஸாக கலந்துக்கிட்டு அதில் டைட்டிலை வின் பண்ணாங்க. மலையாளத்தில் நாகார்ஜுன அவர்கள் தொகுத்து வழங்கிய பிக் பாஸ் நிகழ்ச்சியில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டன்ஸாக கலந்துக்கிட்டாங்க. கல்பனா 3000க்கும் மேற்பட்ட ஸ்டேஜ் ஷோ நடத்தியிருக்காங்கங்க. இந்தியா மட்டும் இல்லாமல் யூகே, யூஎஸ்ஏன்னு பல நாடுகளையும் போயிட்டு ஸ்டேஜ் ஷோ பண்ணியிருக்காங்க. தமிழில் நரசிம்மா திரைப்படத்தில் லாலா நந்தலாலா அப்படிங்கிற பாடலையும், கம்பீரம் படத்தில் ஒரு சின்ன வெண்ணிலா போலவே நான் வானில் பறக்கிறேன் மேலே, மாயாவி படத்தில் கடவுள் தந்த அழகிய வாழ்வு உலகம் முழுவதும் அவனது வீடு, கண்மூடி வாழுது பாடு அப்படிங்கிற பாடலையும், காத்தாடி போல ஏண்டி என்ன சுத்துற அப்படிங்கிற பாடலையும், திருவிளையாடல் படத்தில் மதுரை ஜில்லா என் மச்சக்காரி அப்படிங்கிற பாடலையும், ஆறு திரைப்படத்தில் நெஞ்சம் என்னும் ஊரினிலே காதல் என்னும் தெருவினிலே என்ற பாடலையும், பிரியமான தோழி திரைப்படத்தில் பெண்ணே நீயும் பெண்ணா பெண்ணாகிய ஓவியமே என்ற பாடலையும், மான் கராத்தே படத்தில் வர பாவிப்பேலே நீ உயிர் மூச்சு போகுது கடை போகிற ஓயாம அப்படிங்கிற பாடலையும், கஜினி முருகதாஸ் படத்தில் ராசாத்தி ராசாத்தி போகாத சூடேத்தி பாரடி தீராட்டி போலவே அப்படிங்கிற பாடலையும், பைனா திரைப்படத்தில் ஜிங்கு ஜிம்கு ஜிம்கி போட்டு ரவிக்க போட்டு எங்கே போற நீ அப்படிங்கிற பாடலையும், நீ வரும்போது நான் நினைவேனா அப்படிங்கிற பாடலையும் கல்பனா அவங்க தான் பாடியிருக்காங்க. தமிழ் சினிமாவில் பல ஹிட் பாடல்களை பாடியிருக்காங்க. இப்படி ஒரு பெரிய சிங்கர் பெரிய குடும்பத்தில் பிறந்தவங்க வாழ்க்கையில் என்ன தான் நடந்துச்சு, இவங்க ஏன் இப்போ சூசைட் அட்டன் பண்ணாங்க அப்படிங்கிறத பலருடைய கேள்வியாக இருந்துகிட்டு இருக்குங்க. கல்பனா ஹைதராபாத் நிஜாம்பேட்டையில் அடுக்குமாடி குடியிருப்பில் வாழ்ந்துட்டு வராங்க. கடந்த 2 நாட்களாக உங்களுடைய வீடு பூட்டப்பட்டிருக்கிறது. இதை கவனித்த அக்கம் பக்கத்தினர் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். போலீசார் வந்து கதவை தட்டி பார்க்கும்போது வீடு திறக்கப்படலை. சந்தேகமடைந்த போலீசார் வீட்டின் பின்பக்க கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கல்பனா பெட்ரூமில் மயக்க நிலையில் படுத்திருந்திருக்காங்க. அவங்க பக்கத்தில் சில டேப்லெட்கள் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. கல்பனாவை மீட்டு மருத்துவமனையில் சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கு இப்போ தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் சில செய்திகள்லாம் வெளியாயிருக்குது. கல்பனா அவர்களுக்கு என்னாச்சு, எதனால் ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படிங்கிறதா பலருடைய கேள்வியாக இருந்துகிட்டு வந்துகிட்டு இருக்குது. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சினிமா சீரியல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரெட் ஆப்பிள் 2.6 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.